மைத்திலி,
வாங்க மாமா.
உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
சொல்லுங்க.
நானும் பெருந்தேவியும் கும்போணத்துக்கு போகலான் இருக்கோம்.
எதுக்கு? ஊர்ல ஏதாவது விசேஷமா?
விசேஷம் ஒன்றும் இல்லை, நாங்கள் ஊரை விட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. வந்த வேலையும் நல்லபடியாக முடிஞ்சு கொடுத்து, அதனால் திரும்பவும் கும்போணத்துக்கே போய் ஒரு வழியாக செட்டில் ஆயிடலான் இருக்கோம்.
சரி மாமா, இத்தனை நாள் நீங்க எனக்கு ஒத்தாசையா இருந்ததே ரொம்ப சந்தோஷம். போயிட்டு வாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன்னு எதிர்பார்த்தேலா? இல்ல மைத்திலியோட பிரச்சனையெல்லாம் தான் தீந்து போயிடுத்தே, நாம புதுசா ஏதாவது ஒரு பிரச்சனையை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறீளா?
இல்லை மைத்திலி, நான் சீரியஸாக தான் சொல்கிறேன்.
மாமா, இனிமே இந்த ஆத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்திலையும் முடிவெடுக்க வேண்டியவர் அவர்தான். அவர்கிட்ட போய் சொல்லுங்கோ. அவர் போங்கோன்னு சொன்னார்னா தாராளமா போங்கோ.
அதுக்கு இல்லை மைத்திலி,
இனிமே இது விஷயமா நீங்க எதுவுமே என்கிட்ட பேசாதீங்க. அவர் ஹாலில் தான் இருக்கார், வாங்கோ அவர்கிட்ட சொல்லுங்க.
கண்ணா, இனிமே நீயும் வாசுவும் தான் கம்பெனி ஒழுங்கா பார்த்துக்கணும்.
வாங்கோ.
என்ன?
சரிப்பா.
வாங்கோ.
என்ன மைதிலி, ஏன் மாமா இப்படி இழுத்துண்டு வர?
சொல்றேன் இருங்கோ. லலிதாம்மா, மாமி, கொஞ்சம் இப்படி வாங்கோ.
என்ன மைத்லி?
என்னம்மா?
சபை கூடிடுத்து நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ சொல்லுங்கோ.
மாமா என்ன சொல்ல போறார்?
வேற ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, வந்த வேலை முடிஞ்சு கொடுத்து மறுபடியும் கும்போணத்திலே போய் செட்டில் ஆறேன்னு சொன்னேன். அதான் மைத்திலி இப்படி அமக்களை படுத்துட்டா.
ஊருக்கு திரும்பி போறேளா? எதுக்கு மாமா?
எதுக்குன்னு கேட்டால் என்ன சொல்கிறது? வந்த இடத்துல எவ்வளோ நாள் தான் உட்காந்துருக்க முடியும்? காரியம் முடிஞ்சால் கிளம்ப வேண்டியது தான்.
அதோட ஏன் நிறுத்திட்டேள்? நீங்களா எங்களை கழுத்தை பிடிச்சி தள்ளுற வரைக்கும் இருக்காம நாங்களே போயிடுறோங்கிறதையும் சொல்லிட வேண்டியதானே?
மைத்லி, என்னது இது? அவர் அந்த அர்த்தத்துல அதை சொல்லல, நீ அதை என்ன கற்பனை பண்ணிக்காத.
எல்லாரும் கொஞ்சம் பேசாம இருக்கல. மாமா, இப்படி ஒரு முடிவை ஏன் எடுத்தேள்? உங்களை யாராவது ஏதோ சொன்னாளா?
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் முதல்ல சென்னைக்கு வந்து இங்கே தங்கினதே என் பொண்ணோட வாழ்க்கையை சரியாக்கணும்னு தான். அது நல்லபடியாக முடிஞ்சு இப்போ அவள் சௌக்கியமாக இருக்கா. அப்போவே நாங்கள் கிளம்பி போயிருக்கணும். ஆனால் மைத்திலி இங்கே அனாதை மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறத பார்த்ததும் எனக்கு சகிக்கலை. அவளுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கிற வரைக்கும் இங்கேயே தங்கிடுறதா நாங்கள் முடிவு பண்ணோம்.
நடுவில் எத்தனையோ குழப்பங்கள், சோதனைகள். ஆனால் எல்லாம் பெருமாள் தயவில் நல்லபடியாக முடிஞ்சு இப்போ எல்லாருமே சந்தோஷமாக இருக்கேள். இதுக்கு மேலேயும் நான் இங்கே தங்கியிருக்கிறது முறையில்லை.
நாங்க கஷ்டப்படுற காலத்துலலாம் எங்களோட இருந்துட்டு இப்ப சந்தோஷமா இருக்கிற நேரத்துல கிளம்புறேங்கிறேளே, இது மட்டும் முறையா?
அப்படி இல்லை மைத்திலி, விருந்தும் மருந்தும் 3 நாள்னு சொல்லுவா.
நல்லா இருக்கு நீங்க பேசுறது. நாங்க என்ன உங்களை விருந்தாளியாவா நினைச்சிட்டு இருந்தோம்? இந்த வீட்டு மனுஷங்களை தானே நினைச்சிட்டு இருக்கோம்.
அது இல்லை, ஏதோ எங்கள் மேலே இருக்கிற பிரியத்தால் நீங்கள் அப்படி சொல்கிறேள். நடைமுறைக்கு அதெல்லாம் ஒத்து வராது.
பொண்ணு வேற பிள்ளையான் இருக்கா. மும்பைக்கு போய் அவளை ஒரு தடவை பார்த்துட்டு வரணும். வளகாப்பு சீமந்தம் எல்லாம் பண்ணணும். பிரசவத்துக்கு வர அவளை அழிச்சுன்னு வரணும்.
அவ்வளவுதானே மாமி? மாமா, நீங்களும் மாமி பாம்பேக்கு போய் பொண்ணை பார்த்துட்டு அவளை கையோட இங்க அழைச்சுன்னு வந்துருங்கோ. இங்கேயே நம்ம வளகாப்பு சீமந்தெல்லாம் பண்ணி பிரசவத்தை கூட நம்ம இங்கேயே வச்சு.
ஆஹா, இல்லை மைதிலி, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. எது எது எங்கெங்கே நடக்கணுமோ அங்கங்கே நடந்தாதான் அதுக்கும் மதிப்பு, நமக்கும் மரியாதை.
இதோ பாருங்க, என் மனசில் உள்ளதை நான் சொல்லிடுறேன். ஆத்துக்கு பெரியவாளா நீங்களும் மாமியும் இங்கே இருங்கோ. கண்ணா கல்யாணம் வேற வருது, நீங்கள் தான் பெரியவாளா இருந்து நடத்தி வைக்கணும்.
கண்ணன் கல்யாணம் தானே, நான் 10 நாள் முன்னாடியே வந்து இருந்து ஜமாய்ச்சுடுறேன். அதுக்காக இப்போலேருந்தே இங்கேயே தங்கிடுங்கன்னு சொல்லிடாதீங்க.
ஆமா மைத்திலி, கும்பகோணத்தில் வேற வீடு பூட்டினது பூட்டினபடியே இருக்கு. விலைக்கு வைக்கணான்னு பார்த்தா அதுவும் முடியல. அடிமாட்டு விலை கேட்குறா.
மைதிலி, அவ ஊருக்கு திரும்பி போகிற மைண்டோடையே பேசுகிறா. அவளை தடுத்து பேசுறது பிரயோஜனம் இல்லை. போயிட்டு வரட்டும்.
சரி மாமா, அவரே சொல்லிட்டார். இனிமே நான் சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. போயிட்டு வாங்கோ. ஆனா நான் ஒருத்தி இருக்கேங்கிறது நீங்க மறந்துடாதீங்க.
அம்மா, நேத்து நான் மைதிலி மாமியாத்துக்கு போயிருந்தேம்மா.
என்ன, கண்ணனி அவ அப்பாவையும் பாத்தியா?
ம், பார்த்தேம்மா.
பாவம் ரங்கநாதன் சார், இத்தனை நாளா நாலு சவத்துக்குள்ளேயே அடப்பட்டு கிடந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்திருக்கார். அவர் சொன்னதையெல்லாம் கேட்டப்போ எனக்கே மனசு கஷ்டமா போயிடுத்துமா.
போகட்டும் கோத, அவர் இந்த மட்டுமாவது ஆபத்துல விழாம இருந்தாரே. என்னமோ தலைக்கு வந்தது தலைப்பாகோட போச்சுன்னு எடுத்துக்க வேண்டியதுதான்.
ம்
ஆமா, மைதிலி மாமி எப்படி இருக்கா? சந்தோஷமா இருக்காளா?
ம் மாமி முகத்துல மொத தடவையா இப்பதாம்மா நான் சந்தோஷத்தையும் நிம்மதியும் பார்த்தேன். எத்தனை வருஷ தவம், எத்தனை வருஷ வேண்டுதல் எல்லாம் இப்ப நிறைவேறிடுத்துமா. கவலை இல்லாத மைதிலி மாமிய பார்த்தப்போ மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்ததுமா.
மைதிலி மாமி ரொம்ப நல்லவ கோத. மனசளவுல கூட மத்தவாளுக்கு கெடுதல் நினைக்க மாட்டா. அதனால்தான் அவளுக்கு வந்த எல்லா பிரச்சனையுமே நல்லபடியா தீர்ந்திருக்கு.
ஆமாமா,
கோத, இதுல இருந்து என்ன தெரியுது? எவ்வளோ பெரிய பிரச்சனையும் சோதனையும் வந்தாலும் கடைசி வரைக்கும் தீர்மானமா நல்லவாளாவே இருந்துடணும். அப்படி இருந்துட்டா ஒரு கட்டத்துல அந்த பிரச்சனையும் சோதனையும் தானாவே விலகி போயிடும். இதுதான் மைதிலி மாமிட்டேருந்து நம்ம கத்துக்க வேண்டியது.
கரெக்டாமா. இதே மாதிரி அத்திம்பேருக்கும் நமக்கும் இருக்கிற பிரச்சனையும் தானா விலகி ஓடி போயிட்டா தேவையில்ல.
அப்படி போகலைன்னா நான் நல்லவ இல்லைன்னு அர்த்தம்.
என்னம்மா இது? நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னா நீ அதையே சீரியஸா எடுத்துட்டு வருத்தப்பட ஆரம்பிச்சிட்ட. அம்மா, நீயும் நல்லவதான், மனசால கூட யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணாதவ. அதனால இந்த பிரச்சனையும் வேதனையும் தானா சரியா போயிடும். நீ வேணா பாரு. ஆ அம்மா, நான் எதையோ சொல்ல வந்தேன், பேச்சு வாக்குல டாபிக் எங்கேயோ போயிடுத்து.
சொல்லு, என்ன விஷயம்?
நான் கும்பகோணம் போலான்னு இருக்கேம்மா.
ஏன்?
இல்ல, ரங்கநாதன் சாரும் கண்ணனும் காணாம போறத நினைச்சு அத்திம்பேரும் அத்தையும் ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தா. அத்திம்பேர் இங்க சென்னைக்கு வந்திருந்தப்ப கூட மைதிலி மாமி ஆத்துக்கு போய் மாமிக்கு ஆறுதல் சொன்னார். இப்போ அவ கிடைச்சிட்டான்னு தெரிஞ்சா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாருமா, அத்தையும் ரொம்ப சந்தோஷப்படுவா. அதான் நான் ஊருக்கு போய் இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்லிட்டு வரலான்னு நினைக்கிறேம்மா. நீ என்ன சொல்ற?
சரி, போயிட்டு வா. ஆனா ஜாகிரதையா நடந்துக்கோ, புரியறதா?
ம் அம்மா, அத்திம்பேர்கிட்ட ஜாக்கிரதையா நடந்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நான் தான் ரங்கநாயகியோட பொண்ணு அப்படின்னு நானா வாயை திறந்து சொன்னாலே ஒழிய அவருக்கு என்ன பத்தின உண்மை தெரிய போறது இல்ல. சோ நீ அனாவசியமா கவலைப்படுறத விடு.
சரி, நீ எப்ப கிளம்ப போற?
இன்னைக்கு நைட் பஸ்ல தாம்மா.
சரி, இது பாரு, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி முதல்ல சொல்லு, அப்புறம் கிளம்பு.
ம் சரி சொல்றேன். நான் ஆஃபீஸ் கிளம்புறேம்மா.
சரி, கிளம்பு.
ஹே கோதை, என்ன புடவை கட்டாம சுடிதார்ல இருக்க? ஆஃபீஸ் மட்டுமா?
இல்லண்ணா, கிளம்பணும். அது வந்து
சரி கோதை, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங். அப்பா வேற சீக்கிரம் கிளம்பிட்டாரு. ஓகே?
சரி சரி, ஒரு முக்கியமான விஷயம். இன்னைக்கு நைட் நான் கும்பகோணம் போறேன்.
ஏ, என்ன விஷயம்?
கண்ணனும் ரங்கநாதன் சாரும் கிடைச்சிட்டு அந்த சந்தோஷமான விஷயத்த அத்திம்பேர்கிட்டயும் அத்தைக்கிட்டையும் சொல்ல போறேன்.
வெரி குட் கோதை. அப்படியே அத்திம்பேர் சந்தோஷமா இருக்க நேரத்துல உன்னை பத்தின உண்மைகள்லாம் சொல்லிட்டு உன்னோட கல்யாணத்துக்கு முகூர்த்த தேதியை குறிச்சிட்டு வந்துட்டு.
ஹேய், இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது. பாருமா, உன் கல்யாணத்துக்கு முகூர்த்த தேதியை குறிச்சுண்டு வான்னு சொல்லாம நான் சுக்கா ஏன் கல்யாணத்துக்கு முகூர்த்த தேதியை குறிச்சுண்டு வான்னு சொல்றியா? சரிதான். கல்யாண விஷயம்னதும் எல்லா ஆம்பளைங்க மாதிரியும் நீயும் ஏன் தான் இப்படி வழியிறியோ தெரியல.
ஏய் அடி உன்ன. ஐயோ பாத்தியம்மா, கோதை இப்படி கலகலன்னு சிரிச்சு பேசி எவ்வளோ நாளாகுதுல்ல.
ம்
சரிம்மா, நான் கிளம்புறேன்.
ம்
ம்.
கோதை இந்த மாதிரியே வாழ்க்கை முழுக்க சிரிச்சுட்டே இருக்கணும். நாராயணா.
நானே உன்னை பார்க்க வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன், நீயே வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா.
ஏண்டா ரங்கா, இதே எத்தனை பேர்ட்ட சொல்லிட்டு இருக்க நீ? ஆ? டேய், நான் கிரிமினல் ஆயிரடா, உன் பொய்யெல்லாம் எங்கிட்ட பலிக்காது.
சேச்சே, உன் தொழில் தர்மப்படி என்னையே சந்தேகப்படுறியடா.
பின்ன என்னடா, பார்க்க வரணும்னு நினைச்சேன்னு சொன்னேன், ஆனா பார்க்க வரலையே. உண்மையிலேயே உனக்கு அக்கறை இருந்தா பார்க்க வந்திருப்பேன்ல.
ஏண்டா வரதா, உன் மேலே அக்கறை இல்லாமலா கோவிந்த என்னை காப்பாற்றி அழைச்சிட்டு வந்துட்டான்னு உனக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன்?
ஆமா சொன்னேன். என்னைக்கு சொன்னேன்? திரும்ப வந்து ஒரு வாரம் ஆனதுக்கப்புறம் சாவகாசமா போனா போறது இவங்கிட்டையும் சொல்லான்னு ஃபோன் பண்ணி சொன்னேன். எனக்கு தெரியாதா?
சரி, அப்புறமா கோவப்படலாம், முதல்ல காஃபியை சாப்பிடு.
என்ன, எனக்கு மட்டும்தான் காஃபியா?
இல்ல, இப்பதான் நாங்கெல்லாம் சாப்பிட்டோம்.
அப்படியா, சரி. ஆமா ரங்கா, இப்ப கோவிந்தன் எங்க? என்ன ரங்கா, வேதாளம் முருங்கை மரம் ஏறின மாதிரி திடீர்னு திருந்தின கோவிந்தன் மறுபடியும் ஏதாவது ஏடா கூடமான காரியம் பண்ணிட்டானா? நீ மறுபடியும் அவனை ஆத்த விட்டு அனுப்பிச்சிட்டியா என்ன?
இல்லை அங்கிள், அப்படிலாம் எதுவும் நடக்கல. கோவிந்தன் மாமா இனிமே மாற மாட்டார், யாரையும் ஏமாத்தவும் மாட்டார்.
பேஷ் பேஷ். கோவிந்தனை பத்தி நீயே இவ்வளவு பெருமையா பேசுறத கேட்கறப்போ அவருடைய பால்ய சிநேகிதங்கிற முறையில எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா, இப்ப கோவிந்தன் எங்க? அதை சொல்லவே இல்லையே.
வரதா, கோவிந்தன் தன்னை பிரம்மச்சாரின்னு சொல்லிட்டு இருந்தானோ, அது
ஆ, பொய்ன்னு சொல்ல வர அதானே ரங்கா?
அங்கிள், அந்த விஷயம்லாம் கூட உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் வாசு. கோவிந்தன் தாலி கட்டாம வாழ்ந்த வாழ்க்கையும் தெரியும். அப்படி வாழ்ந்த வாழ்க்கைக்கு அடையாளமா ஒரு பொன் குழந்தை பிறந்ததும் எனக்கு தெரியும்.
அடப்பாவி, எல்லாத்தையும் தெரிஞ்சுண்டு நீ அந்த பைய கோவிந்தனோட சேர்ந்துண்டு மறைச்சிருக்க, அப்படிதானே?
சாரிடா ரங்கா, உன்னை பத்தின சில விஷயங்களை நான் கோவிந்தன்கிட்ட மறைச்ச மாதிரி அவனை பத்தின சில விஷயங்களை உங்ககிட்ட மறைச்சிட்டேன். லாயர் புத்தின்னு மன்னிச்சு விடு.
சரி, ஒழிஞ்சு போ. தாலி கட்டாத அந்த தலைமறைவு வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சுற வரதா.
என்னடா சொல்ற?
ஆமாண்டா, கோவிந்தன் சரோஜா கழுத்தில் தாலி கட்டிட்டான். அந்த பொண்ணு மோகனா கோவிந்தனை அப்பாவை ஏத்துண்டா.
கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குடா ரங்கா.
இன்னும் ஒரு சந்தோஷமான விஷயமும் இருக்கு.
என்னது?
கோவிந்தனோட பொண்ணு மோகனாவை தான் வாசு கல்யாணம் பண்ணிக்க போறான்டா.
அப்படியா? Very good Vasu, congratulations.
Thank you uncle.
Varadha, நான் உன்னை வந்து பார்க்கணும்னு நினச்சதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு.
என்ன சொல்லு ரங்கா?
என் சொத்தெல்லாம் ரெண்டு பங்கா சரிசமமாக பிரிக்கணும். ஒரு பங்கை கண்ணன் பேருக்கும் இன்னொரு பங்கை வாசு பேருக்கும் மாற்றி எழுதணும்டா.
என்னப்பா அது? எதுக்காக சொத்தை ரெண்டா பிரிக்கணும்? வேண்டாப்பா, எல்லா சொத்தையும் கண்ணன் பேருக்கு எழுதி வச்சிருங்க.
ஏன் வாசு அப்படி சொல்ற? உன் பேர்ல ஏன் எழுதக்கூடாது?
இல்லைம்மா, நீங்க எனக்கு எவ்வளோ பண்ணிருக்கேள், இப்போ இது வேறையா? உங்க அன்பையும் பாசத்தையும் எனக்கு கொடுத்துருக்கேலே, அதுவே எனக்கு போருமா? இப்படி சொத்து பணம் எல்லாத்தையும் கொடுத்து என்னை பிரிச்சிடாதீங்கம்மா.